வர்த்தக தொழிற்குழும அலுவலகத்தில் அனைத்து சேவை சங்கங்கள் பங்கேற்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாகை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தலைமை அரசு மருத்துவமனை முன்பு போலவே அனைத்து வசதிகளுடன் இயங்க வேண்டும் எனவும், நாகை மாவட்டத்திற்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை அமைவது குறித்து அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளது குறித்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தலைவர் சுபாஷ் சந்திரன், செயலாளர் சிவசண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மல்டி ஸ்பெஷாலிட்டி மினி ஹாஸ்பிட்டல் நாகப்பட்டினத்திலே உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் பயணிக்க வேண்டும். இப்போ கேட்டீங்கல்ல, நைட்டில் பாம்பு கடிச்சா ஒரு குமார் சொன்னாங்க, அவர் உண்மை உண்மையான கருத்தை கொஞ்சம் உரக்க சொல்வார். நாகப்பட்டினத்தில் பத்து மணிக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா எந்த டாக்டர்கிட்டையுமே இப்போ ஆக்சிஜன் கொடுத்து பண்ணுற அளவுக்கு அந்த இது விஜய் சார் பார்ப்பாங்க. ஆனால் உடனடியாக நமக்கு நிவாரணம் வேண்டுமென்றால் மருத்துவக் கல்லூரி தான். அதைத்தான் நாம் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். எந்த nagapattinamத்தில் அப்படி பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை சார், நாங்கள்லாம் ரொம்ப பாவப்பட்டவங்க, ஆகவே அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்குறோம். எந்த விதமான ஒரு தலைவலி வை வயிற்று வலி இருந்தால் கூட நாங்கள் அங்கே தான் போகணும், வேறு வழியில் இரவில். ஏன்னா டாக்டர் ஒரு பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கே மருத்துவமனை இல்லை. ஏதோ எமர்ஜென்சி நம்ம பார்த்துக்கிறோம், மிச்சம் எல்லாம் நம்ம எங்கே போகிறோம், மெட்ராஸ், சென்னை அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாப்புல தான் போயிட்டுருக்கோம். இதையெல்லாம் நிறைய வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். பல்வேறு தரப்புப்பட்டவர்களும் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கின்றீர்கள். ஒவ்வொருத்தரும் சொன்ன கருத்தை சொன்னால் மணி ஆகிவிடும். ஒவ்வொருத்தரும் சொன்ன கருத்தை திருப்பி அவங்களுக்கு பதில் சொல்லணுமா? அப்படி ஏதாவது சிஎஸ்டி எல்லாம் பற்றி சொன்னாங்க. அங்கே ஆறு மெடிக்கல் காலேஜ் நேற்று கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது கூட திருப்பி அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க ஆறு மெடிக்கல் காலேஜ். இது எப்படி பண்ணீங்கெல்லாம் கேட்டாங்க. அது ஒரு இஷ்யூஸ் ஆகிட்டு இருக்கு. சரிதானா? ஒரு வேலையுமே பார்க்க முடியல சார், இதுதான் இப்போ நான் ஒரு வாரமாக பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஊருக்கு ஏதாவது செய்யணும், செஞ்சிருவோம் அப்படிங்கிறது தான். இவ்வளோ நாளாக விட்டுட்டு இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக பேசுறீங்கன்னு கேட்குறாங்க. எலெக்ஷன் நேரமாக இருக்குது, ஆகவே கொஞ்சம் பொறுமையாக போனால் எல்லாம் சாதிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் உங்களை எல்லாம் அழைக்கின்றோம், நீங்களும் வாங்க, இணைந்து செயல்படுவோம். இல்லை இந்த பத்தாம் தேதி வந்தீங்கன்னா இங்கே வாங்க, மந்திரிக்கிட்ட பேசுறதுக்கு கூட டைம் இங்கே தருவாங்க உங்களுக்கு. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அவங்கவுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். அவங்க எடுத்துக்கிட்டு நமக்கு இன்னும் ஃபெசிலிட்டி பண்ணி தர்றதுக்கு.